அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதற்கான சிறுகதையை இன்று நாம் பார்க்கலாம். ஓர் அழகிய இரவில் அழகாபுரி நாட்டு இளவரசனும் அவனுடைய காதலியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென காதலி இளவரசனிடம் ஒரு கேள்வி கேட்டாள். கேள்வி: ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாள்? இதற்கு விடை சொன்னால்தான் நமக்கு திருமணம் என்றும் சொல்லிவிட்டாள். அவனும் பல நாட்கள் விடை தேடினான். ஆனால் விடை கிடைக்கவில்லை. நாட்கள் கடந்தன. இளவரசன் அரசனானான். ஒரு நாள் அழகாபுரி நாட்டு மன்னனுக்கும் அண்டை நாட்டு மன்னனுக்கும் போர் மூண்டது. போரில் அண்டை நாட்டு மன்னன் தோற்றான். தோற்ற அண்டை நாட்டு மன்னனிடம் வென்ற அழகாபுரி நாட்டு மன்னன் சொன்னான், நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலை நீ சொல்லிவிட்டால் உன் நாடு உனக்கே என்றான். தோற்ற மன்னனும் அதற்கு ஒப்புக்கொண்டான். கேள்வியையும் கேட்டுக்கொண்டான். தோற்ற மன்னன் பலரிடம் விடை கேட்டான். விடை கிடைக்கவில்லை. கடைசியாக சிலர் கூறினார்கள், நாட்டிற்கு வெளியே ஒரு சூனியக்கார கிழவி இருப்பாள், அவளிடம் உனது கேள்வியை சொல், அதற்கு அவள் விடை கூறுவாள் என்றனர். தோற்ற மன்னனும் சூனியக்கார கிழவியிடம் சென்று அந்த கேள்வியை கேட்டான். அதற்கு சூனியக்கார கிழவியோ, உனக்கு நான் விடை சொல்வதால் உனக்கு உன் நாடு கிடைக்கும், அழகாபுரி மன்னனுக்கு திருமணம் நடக்கும், அதனால் எனக்கு என்ன பயன் கிடைக்கும் என்று சூனியக்கார கிழவி கேட்டாள். அதற்கு தோற்ற மன்னன், நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று சொன்னான். சூனியக்கார கிழவி அதற்கான பதிலையும் சொல்ல ஒப்புக்கொண்டாள். பதில் இதோ: ஒரு பெண் தான் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம் என்று சூனியக்கார கிழவி கூறினாள். விடை அவனுக்கும் பிடித்திருந்தது, பொருத்தமாகவும் இருந்தது. இந்த பதிலை அவன் போரில் வென்ற மன்னனிடம் சென்று கூறினான். அந்த பதிலை தன் காதலியிடம் சொல்ல அவர்களது திருமணமும் இனிதே நிறைவேறியது. தோற்ற மன்னனுக்கும் அவனுடைய நாடு கிடைத்தது. அவன் சூனியக்கார கிழவியிடம் வந்தான். வேண்டியதை கேள் என்றான். அவள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டாள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அவனும் ஒப்புக்கொண்டான். உடனே கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சியளித்தாள். அவள் சொன்னாள், நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன் என்றாள். ஆனால் வெளியே வரும்போது கிழவியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன் என்றாள். அதற்கு அந்த மன்னன் என்ன விடை கூறியிருப்பான் என்று யோசியுங்கள்.
இதில் எது உன் விருப்பம் என்று அவள் கேட்க, சற்றும் அந்த மன்னன் யோசிக்காமல், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று கூறினான். அவள் சொன்னாள், முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாகவே இருக்க தீர்மானித்து விட்டேன் என்றாள். ஆம், ஒரு பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும்போது தேவதையாக இருக்கிறாள். முடிவுகள் அவள் மீது திணிக்கப்படும் போது சூன்யக்கார கிழவியாகி விடுகிறாள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.